உங்களுடைய இடர்களை அனைத்தையும் களையக்கூடிய இடம்புரி சங்கு மாலை வெறும் நூறு ரூபாய் தாங்க.
நூறு ரூபாய் பட்ஜெட்ல நம்மளோட வாழ்க்கையை மாற்ற முடியுமான்னு கேட்டா இந்த ஒரு சங்கு மாலையினால மாற்ற முடியும்.
பலவிதமான கடாட்சம் உங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்னா வெறும் நூறு ரூபாயில இந்த மாலையை வாங்கி நீங்க அணிஞ்சுக்கலாம்.
இந்த மாலை நூறு ரூபாய் விலை கொண்ட இந்த ஒரு மாலையினால நம்மளோட வீட்டில் வளத்தையும் நலத்தையும் பெற முடியும். மகாலட்சுமிக்கும் இதை அணிவிக்கலாம்.
வெறும் நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட டைகரை சங்கு மாலை வந்து உங்க இல்லங்கள்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு திருவுருவ படத்துக்கும் நீங்க இதை வந்து மாலையா சாற்றும் பொழுது பலவிதமான நன்மைகள் கிடைக்கும்.
இந்த நூறு ரூபாய் மாலையை வந்து நீங்க ஜப மாலையாகவும் நீங்க பயன்படுத்தலாம். இதுல ஜபம் பண்ணும் பொழுது நீங்க சொல்லக்கூடிய மந்திரங்கள் பல மடங்கு பெருகும்.
பல இடர்களை களைந்து கொடுக்கக்கூடிய இடம்புரி சங்குனால் செய்யப்பட்ட இந்த மாலையின் விலை ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
நூறு ரூபாயில உங்க வாழ்க்கையை வளமாக்கலாம்.
வீடியோல நம்பர் இருக்கு, கால் பண்ணி ஆர்டர் பண்ணி நூறு ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணி இந்த மாலையை வாங்கிக்கோங்க.